திருச்சிற்றம்பலம். ஐந்தாம் திருமுறை உள்ளத் திருக்குறுந்தொகை. நீரலைத்ததோர் மேனிமிற்சடை ஆரலைக்க நின்றாடும் அமுதினை தேரலைத்த தெளியை தெளிவாய்த்ததோர் ஊரலைக் கண்டு கொண்டதென்னுள்ளமே. பொந்தையைப் புக்கு நீக்கப் புகுந்திடும் தந்தையைத் தழல் போல்வதோர் மேனியை சிந்தையைத் தெளிவைத் தெளிவாய்த்ததோர் எந்தையைக் கண்டு கொண்டெனதுள்ளமே. வெள்ளத்தார் விஞ்சையர்கள் விரும்பவே வெள்ளத்தைச் சடை வைத்த விகிதனார் கள்ளத்தைக் கழியெம் மனமொன்றின் நின்று உள்ளத்தில் ஒளியைக் கண்டதுள்ளமே. அம்மானை அமுதின் அமுதேயென்று அம்மானைத் தத்துவத் தடியார் தொழும் செம்மான நிறம் போல்வதோர் சிந்தையுள் எம்மானைக் கண்டு கொண்டதென்னுள்ளமே. கூரேறும் உமைப் பாகமோர் பாலராய் ஆரேறும் சடைமேற் பிறை சூடுவர் பாரேறுந் தலையேந்திப் பலவில்லம் ஏரேறும் எந்தையைக் கண்டதென்னுள்ளமே. முன்னஞ்சம் இன்றி மூர்க்கராய்ச் சாகின்றார் தன்னெஞ்சம் தமக்குத் தாமிலாதவர் வன்னஞ்சம் அது நீங்குதல் வல்லீரே என்னெஞ்சி லீசனைக் கண்டதென்னுள்ளமே. வென்றானைப் புலனைந்துமென் தீவினை கொன்றானைக் குணத்தாலே வணங்கிட நன்றா நன்மனம் வைத்திடு ஞானமாம் ஒன்றானைக் கண்டு கொண்டதென்னுள்ளமே. மருவினை மடநெஞ்ச மனம்புகும் குருவினைக் குணத்தாலே வணங்கிடும் திருவினை சிந்தையுள் சிவனாய் நின்ற உருவினைக் கண்டு கொண்டதென்னுள்ளமே. தேசனைத் திருமால் பிரமன் செய்யும் பூசனை புணரிற் புணர்வாயதோர் நேசனை நெஞ்சினுள் நிறைவாய் நின்ற ஈசனைக் கண்டு கொண்டதென்னுள்ளமே. வெறுத்தானைப் புலனும் பிரமன் தலை அறுத்தானை அரக்கன் கயிலாயத்தை கறுத்தானைக் காலில் விரலொன்றினால் ஒறுத்தானைக் கண்டு கொண்டெனதுள்ளமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பார்வதி அம்மை உடனமர் அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அப்பர் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.